ரெண்டாவது நிலையில இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க கொஞ்சம் மனம் திறந்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அது பழகக்கூடிய ஒரு நட்பு அப்படிங்கிற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். சுயநலம், பயம் கொஞ்சம் குறைவா இருக்கும். முதல் நிலை இருக்கிற மாதிரி இருக்காது, இங்க வந்துட்டு கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனாலும் வந்துட்டு சில நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல இருந்தா கூட முதல் நிலையில எப்படி இருப்பாங்களோ அப்படி கொஞ்சம் செயல்கள் அவ்வப்போது இவங்க செய்துகிட்டே இருப்பாங்க. சோ அப்பப்ப அந்தந்த நிலைக்கு போய் போய், அதாவது முதல் நிலைக்கு போயிட்டு போயிட்டு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை பத்தி மட்டும் இல்ல, இவங்க மத்தவங்களை பத்தி கூட யோசிப்பாங்க கொஞ்சம். நமக்கு அவங்களுக்கும் ஒரு லிங்க் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. நாம நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தா தான் நாமளும் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன நாலேஜ் அவங்க கிட்ட இருக்கும். அதனால மத்தவங்க விலங்குகள் ஆகட்டும், இயற்கை ஆகட்டும், இயற்கையை வந்துட்டு சேதப்படுத்துறது அதெல்லாம் வந்துட்டு இவங்க கொஞ்சம் குறைவா தான் இருக்கும் இவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு. அதனோட சேர்ந்து வாழ முயற்சி செய்வாங்க. இந்த ரெண்டாவது நிலையில இருப்பாங்க. இங்க வந்துட்டு கொஞ்சம் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அவங்க ஃபாலோ பண்ணி கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் நல்லது கத்துக்கிட்டே இருந்தா கூட அவங்க என்ன பண்றாங்க, மறந்து போயிடுவாங்க. திரும்ப அந்த முதல் நிலைக்கு அவ்வப்போது போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த இரண்டாவது நிலையில் இருப்பவர்கள். அடுத்து இருக்கிறது மூன்றாவது நிலை. இவங்க வந்துட்டு கொஞ்சம் தன்னுடைய அறிவை, அதாவது ஞானத்தை வளர்த்து கொண்டு வருவார்கள். இவங்க வந்துட்டு ஒன்னஸ் நிலையை நோக்கி, அதாவது ஆன்மா பரமாத்மா அப்படிங்கிறதையெல்லாம் அவங்க கொஞ்சம் புரிஞ்சிட்டு வாழ ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் மனிதநேயம் இவங்க கிட்ட இருக்கும். மனிதநேயத்தோட தர்மப்படி வாழ ஆரம்பிப்பாங்க. இந்த மூணாவது நிலையில் இருப்பாங்க. கடவுளோட இணைந்து இருக்க பக்தி அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். பக்தி இருக்கும், பயபக்தியோட இருப்பாங்க. கர்ம சித்தாந்தத்தை நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க இவங்க வந்துட்டு. ஆமா, நாம எதை செஞ்சாலும் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களை புண்படுத்துறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. வேண்டாம், நாம அவங்களுக்கு எதை செஞ்சாலும் அது நமக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யாரையும் புண்படுத்தாம இருப்பாங்க. கடவுள் அப்படின்னா முழு பயத்தோட இருப்பாங்க. கடவுள்கிட்ட நாம பக்தியோட பயத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மத்தவங்களை கூட சேர்ந்து வாழறதோட இல்லாம நம்மள மாதிரிதான் அவங்களும் ஒரு ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா வந்துட்டு இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கடவுள் அதாவது பரமாத்மா பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. இன்றத மூன்றாவது நிலையில இருப்பாங்க. அவங்க எப்பயுமே வந்துட்டு இந்த தேடல் வந்துட்டு கடவுள்னா யாரு, அவரை நம்ம பார்க்கணும் அப்படின்ற தேடல் அப்படிங்கிறது அங்கிருந்தே அவங்களுக்கு ஆரம்பமாகுது. இது மூன்றாவது நிலையில் இருப்பவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாலாவது நிலை. இங்க எல்லாமே வந்துட்டு எல்லா உயிர்களும், விலங்குகள், மனிதர்கள் எல்லாமே வந்துட்டு பரமாத்மாவோட கனெக்டிவிட்டியில இருக்கு. அதுக்கேற்ற மாதிரிதான் நாம அதுங்களுக்கு கூட மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத வேற வேற அப்படின்னு நினைக்காம என்ன நினைக்கிறாங்க, அதுவும் அந்த பரமாத்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. விலங்குகள், தாவரங்கள் எதையா இருந்தாலும், அதாவது இயற்கை எதையுமே சேதப்படுத்த நினைக்க மாட்டாங்க. அவங்களும் அந்த பரமாத்மாவின் வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ ஆரம்பிப்பாங்க. இங்க 1 3 2 3 தளங்கள்ல வந்துட்டு அவங்களுக்கு துன்பங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதையெல்லாம் தாண்டி இந்த தளத்துல நுழையும் போது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா நிறைய அவேர்னஸ் இருக்கும். ஓகே, நான் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்சியஸா வாழ ஆரம்பிப்பாங்க. நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு வாழ ஆரம்பிப்பாங்க. இவங்க வந்துட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. நிறைய தன்னால எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. நிறைய கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனாலும் வந்துட்டு அதுக்காக நிறைய புத்தகங்களை படிக்கிறது, அந்த தேடல்ல அதிகமா இருக்கிறது, அப்படிப்பட்ட செயல்கள்ல இன்னும் அதிகமா இருப்பாங்க. மூணாவது தளத்துல கம்மியா இருக்கும்னா இந்த இடத்துல இன்னும் அந்த தேடல் அதிகமா இருக்கும். எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத பார்த்து கான்சியஸா செஞ்சுட்டு இருப்பாங்க. பழைய நம்பிக்கைகள்ல இருந்து வெளியே வந்துருவாங்க. நம் பழைய நம்பிக்கைகள் நாம் சொல்றது எதை சொல்றோம், நல்லது கெட்டது இதெல்லாம் சொல்லிட்டு வருவோம் இல்லையா, அதுக்கு நாமளா கொடுத்திருக்கிற அந்த வரையறைகள் இல்லாம எது உண்மையான வரையறை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா தன்னை வந்துட்டு முன்னுக்கு கொண்டு போக பார்ப்பாங்க. புதிய வழிகள்ல பயணம் செய்ய ஆரம்பிப்பாங்க இவங்க வந்துட்டு. பௌதிக வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது. இங்க நாம சம்பாதிக்கிறது எதுவுமே இது நம்ம கிட்ட வராது, நம்ம கூட வராது. சோ நாம ஆன்மீகமா நம்மளே நாம நம்ம உணர்வுகளை எந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டு போறோமோ அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சு வாழ ஆரம்பிப்பாங்க. அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதாவது ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ஆனா ஸ்பிரிச்சுவல் லைஃப கொஞ்சம் இம்பார்ட்டண்டா கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இருப்பதுல திருப்தி இருக்கும் அவங்க கிட்ட வந்துட்டு. இன்னும் வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம இருக்கிறதுல திருப்தியோட வாழ ஆரம்பிப்பாங்க. அதுல சந்தோஷமாவும் இருப்பாங்க. இன்ப துன்பங்கள் ரெண்டுத்தையும் வந்துட்டு சமமா பார்ப்பாங்க. நான் சந்தோஷமா இருந்தா, இன்பமா இருந்தா வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ஜாய் பண்றதும் கிடையாது. கஷ்டம் வந்துட்டு ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு உட்காரத்தும் கிடையாது. இவங்க எல்லாருமே வந்துட்டு எப்படி இருப்பாங்கன்னா ரெண்டு இடத்துலயும் அதை ஈக்குவலா நினைச்சு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை எப்படின்னா ரெண்டுமே வந்து போயிட்டு தான் இருக்கும். ரெண்டுத்தையும் நாம எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இது எதுவுமே வந்துட்டு அப்படியே இருக்க போறதில்ல, இது மாறிட்டே இருக்கும் அப்படிங்கிற சத்தியத்தை உணர்ந்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க வந்துட்டு. சோ 4 தளம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐந்தாவது தளத்தை நம்ம ஆரம்பத்திலே பார்த்திருக்கோம். அதாவது ஐந்தாவது நிலை, ஆன்மாவின் ஐந்தாவது நிலை. இதுல நுழையும் போது மத்த மூணு நிலைகள்ல வந்துட்டு கர்ம வினைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நாலாவது நிலையில அவங்க கர்மா வந்துட்டு மொத்தமா கிளியர் பண்ணிக்கிறாங்க. கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஐந்தாவது நிலைக்குள் அவங்களால நுழைய முடியும். அதாவது கர்ம விடுதலை அப்படிங்கிறது முழுமையா இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் 5ல இருந்தே அவங்களுக்கு கர்மா அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நேர்மறை சிந்தனைகள் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும். எப்பயுமே வந்துட்டு பாசிட்டிவா திங்க் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள எதிர்மறையான உணர்வுகள் அப்படிங்கிறது இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பயணம் தான் அவங்க கிட்ட இருக்கும். சோ வாழ்க்கையை பத்தி புதிய புரிதல், புதிய மாற்றங்கள் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகே, வாழ்க்கை அப்படின்னா இந்த மாற்றங்கள் இருக்குன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றங்களுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு வாழ நினைப்பாங்க. நாம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சதுதான் சத்தியம், எனக்கு தெரிஞ்சதுதான் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையே பிடிச்சிட்டு இருப்போம். சின்ன வயசுல நமக்கு எதை சொல்லி கொடுத்தாங்களோ, இல்ல ஒரு ஃப்ரெண்ட் வந்துட்டு டேய் இந்த இடத்துக்கு போடா அங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா ஓகே உடனே அங்க போய் பார்ப்போம். இப்போ இன்னும் அதிகமா யூடியூப்பை நம்ம ஓபன் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க போனா நல்லது, அங்க போனா நல்லது அப்படின்னா உடனே ஜனம் எல்லாருமே அங்க போறோம். யார் எதை சொன்னாலும் அது சரியா தப்பா அப்படின்னு கூட யோசிக்கிறதே கிடையாது. ஆனா அப்படி அப்படியே ஓடிட்டு இருப்போம். ஆனா இங்க வந்துட்டு எப்படி இருப்பாங்க, சரியான மாற்றங்களை ஏத்துக்கிட்டு புதிய மாற்றங்கள் யாரோ சொன்னாங்க அப்படின்னு கிடையாது. லைஃப்ல எதெல்லாம் மாறுதோ அதை புரிஞ்சு அந்த மாற்றங்களுக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்வார்கள். அதாவது வாழ்க்கையில அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே உயர்வான நிலையில இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆசைகள் அப்படிங்கிறது இங்க எதுவுமே இருக்காதான் ஐந்தாவது நிலைக்கு போகும்போது. ஏன்னா எல்லாத்தையுமே ஏத்துட்டு போகக்கூடிய வாழ்க்கையா இருக்கும். அதே போல போகும்போது ஆசைகள் அவங்களுக்குள்ள இருக்காது. ஐந்தாவது நிலையில் போகும்போது பூமியில வந்துட்டு அவங்க வந்து போவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, இங்க வாழும்போது முழு விழிப்புணர்வோட இருப்பாங்க, மத்தவங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. பயத்தை, வெறுப்பை, குழப்பத்தை, அறியாமையை எல்லாத்தையுமே ஜெயிச்சவங்களா இருப்பாங்க இவங்க வந்துட்டு. அவங்களுக்குள்ள பயம் இருக்காது, வெறுப்பு இருக்காது, பாகுபாடு இருக்காது, குழப்பம் இருக்காது, முழுமையா அறியாமை அப்படிங்கிறது இருக்காது. மொத்தமா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அன்பானவர்களா இருப்பாங்க. பௌதீகம் ஆன்மீகம் ரெண்டுத்திலையும் எதை நம்ம இம்பார்ட்டண்டா கவனிக்கணும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கைய வச்சுப்பாங்க. சோ ஐந்தாவது தளத்துல வந்துட்டு புது புது மாற்றங்களை ஏற்றுக்கிட்டு என்ன பண்றாங்க அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த இடத்துல பரமாத்மா ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. இங்க வேற வேற கிடையாது. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, விநாயகர்னா வேற, முருகர்னா வேற, சிவன்னா வேற, பார்வதினா வேற, நாராயணன்னா வேற, லக்ஷ்மினா வேறன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த எந்த பாகுபாடுமே அவங்க கிட்ட இருக்காது. கடவுள்னா ஒண்ணுதான்.
அது ஹையர் கான்சியஸ். ஸோ அது மட்டும்தான் இருக்கிறதே தவிர இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு ஏத்த மாதிரி நாம உருவத்தை ஏற்படுத்தி வணங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க வந்துட்டு. அடுத்து இருக்கிறது ஆறாவது நிலை, ஆன்மாவின் ஆறாவது நிலை. இவங்க முழுக்க முழுக்க பேர் ஆனந்தத்துல மட்டுமே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்துட்டு நம்ம சொல்வோம் இல்லையா, பேர் ஆனந்த நிலை அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த நிலையில மட்டுமே இருப்பாங்க. பௌதீகமான ஆனந்தங்கள் எதையுமே அவங்க வந்துட்டு வச்சுக்கிறது கிடையாது, அதை முழுக்க விட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து ஏழாவது தளத்திற்கு போகிறதுக்கான எண்ணங்கள் மட்டுமே அவங்க கிட்ட இருக்கும், அதுக்கான முயற்சிகள் மட்டுமே அவங்க கிட்ட இருக்கும். ஏழாவது நிலை, ஆன்மாவின் ஏழாவது நிலை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஓய்வான வாழ்க்கை. இங்க வந்துட்டு அவங்க உண்டு, அவங்க தியானம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க தியான நிலையிலேயே அவங்க இருப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்மாவின் 7 நிலைகள். இந்த நிலைகளை பொறுத்து அவங்களுடைய இறப்புக்கு அப்புறமா அவங்க எந்த இடத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது இருக்கு. சோ நாம இங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இப்ப நாம பார்த்த ஐந்தாவது நிலையாகட்டும், நாலாவது நிலையாகட்டும், எந்த நிலையில நாம இருக்கிறோமோ அதை விட அடுத்த நிலைக்கு நாம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா சார் எப்பயுமே நம்மள வந்துட்டு ஹையஸ்ட் ஸ்டேஜுக்கு தான் கூட்டிட்டு போனார். நோ ஜட்ஜ்மெண்ட், யார்கிட்டயும் அதிகமா பேசாதீங்க, உங்க வேலை என்ன இருக்கோ அதை செய்யுங்க, அப்புறமா வந்துட்டு கண்ணை மூடிட்டு உக்காருங்க, உங்களுக்கு எது தேவையோ அதை செய்யுங்க. அவர் வந்துட்டு சம்பாதிக்க வேண்டாம்னு சொல்லல, வாழ்க்கையில இருக்க வேண்டாம்னு சொல்லல, எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுங்க. சினிமா பார்க்கணுமா பாருங்க, ஊரை சுத்தி பார்க்கணுமா நல்லா பாருங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணணும், தியானம் அப்படிங்கிறத கண்டிப்பா பண்ணணும்னு சொன்னாரு. ஏன்னா அந்த தியானத்தின் மூலமா தான் உன்னுடைய சக்தி அப்படிங்கிறது, அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது அதிகரிச்சாதான் நம்மளுடைய உணர்வு நிலை அப்படிங்கிறது மாறும். ஏன்னா மாற்றங்கள் வந்துட்டு ஏத்துக்கணும். இப்ப என்கிட்ட வந்துட்டு சின்ன வயசுல இருந்து ஒரு பிடிவாதம் இருக்கு. நான் வந்துட்டு காலையில இப்படி எழுந்தாதான் எனக்கு வந்துட்டு எழுந்த உடனே எனக்கு காஃபி வேணும், இல்ல எழுந்த உடனே நான் ஒரு 8 மணிக்கு தான் எழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்ட பழக்கங்கள் என்கிட்ட இருக்கு அப்படின்னா அதை மாத்திக்கணும். நான் அந்த எண்ணம் எனக்கு வரணும் முதல்ல. அந்த எண்ணம் எனக்கு வந்து அதை மாத்திக்கிற அளவுக்கு என்னுடைய புத்தி வேலை செய்யணும், என்னுடைய மனம் வேலை செய்யணும். அதுக்கு என்ன தேவை, எனக்குள்ள ஒரு சக்தி அதிகரிக்கணும். அப்ப என்னுடைய சக்தியை விட அதை மாத்தணும்னு நினைக்கும் போது என்னுடைய சக்தி அதிகரிக்கணும். அந்த சக்தி அதிகரிப்பு எங்க இருந்து வரும் அப்படின்னா நம்மளுடைய தியானத்தின் மூலமா தான். திரும்ப திரும்ப தியானம் செய்யுங்க, தியானம் செய்யுங்க, தியானம் செய்யுங்க. அதிகமான சக்தி எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளதான் நம்மளால மாற்றங்களை எடுத்துக்க முடியும். வாழ்க்கைங்கிறது எப்படின்னா இன்ப துன்பங்கள் எல்லாமே இருக்கும் நமக்கு வந்துட்டு. அதை ரெண்டுத்தையுமே நாம பேலன்ஸா எடுத்துட்டு போகணும். எல்லாமே கடந்து போகும்.
இன்பமும் கடந்து போயிடும், துன்பமும் கடந்து போயிடும். இன்பத்தை அனுபவிக்கும் போது நமக்கு புரியறதே இல்லை. ஆனா துன்பத்தை அனுபவிக்கும் போது கடவுளை கூட திட்டிட்டே இருப்போம், ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரெண்டு நிலையிலயுமே நம்ம வந்துட்டு சமமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா இடத்துலயும் கவனமா இருக்கணும், அவேர்னஸோட இருக்கணும், நம்மளுடைய சோல் எப்பயுமே ஹையஸ்ட் லெவல்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நமக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்தார். எக்கோபடின்னு அவங்க சொல்லி இருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்துட்டு எப்படி இருக்குன்னா, நாம இப்ப எதெல்லாம் ஃபாலோ பண்றோமோ அதை இன்னும் ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு உதாரணமா அவங்க எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம எப்படிப்பட்ட புத்தகங்கள் படிக்கணும், நம்ம யாரை ஃபாலோ பண்றோம், அவங்க என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. சார் எப்பயுமே சொன்னது ஒண்ணுதான், எந்த குருவோட பாதத்தையும் பிடிக்காதீங்க, அவங்களுடைய பதங்கள், பதங்கள் மீன்ஸ் வார்த்தைகள், அதை புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் வந்துட்டு. சோ அந்த வார்த்தைகள்ல அவங்க என்ன ஞானத்தை கொடுத்துருக்காங்க, அதை நான் ஏன் ஃபாலோ பண்ணணும், அது நமக்கு தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே அது தெரியணும். அது தெரிஞ்சாதான் நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்க சொன்னார் அவர் வந்துட்டு. சோ சோல் பத்திய புத்தகங்கள் நிறைய படிங்க. நிறைய படிக்க படிக்க நமக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரியும். Thank you friends.